நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியில் அதிமுகவினர். நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவரும் அதே போல அதிமுகவுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கு. அதிலே நமது அண்ணன் ஓபிஎஸ் தொடுத்த வழக்குகள் அதிகப்படியாக வழக்குகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் பொதுச் செயலாளர் வழக்கு கூட இன்றளவுமே பார்த்தீங்கன்னா நிலுவையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் அப்படின்னு வெளியில சொல்லிட்டு இருந்தாலும் நீதிமன்றத்தில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி எந்த மனுவையும் தாக்கல் செய்ய முடியாத ஒரு நிலைமையில் தான் இருந்து கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் காவிரியிலிருந்து தண்ணீர் எடுப்பதாக எடுப்பதற்கு முறைகேடாக அனுமதி வழங்கிய அதிமுக ஆட்சி காலத்தில் பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை பத்தி பார்த்தீங்கன்னா தற்போது அவர்கள் முப்பத்தி ஒரு பேரும் பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அதிரடியான உத்தரவுகளை போட்டிருக்காங்க. அதுவுமே சேலம் மாவட்டம் நெடுங்குளம் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் காவிரியிலிருந்து நீர் எடுப்பதற்காக நெடுங்குளம் நீரேற்ற பாசன கூட்டுறவு சங்கம் என்ற சங்கம் தொடங்கியிருக்காங்க. சங்கத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா அதாவது சங்கத்தின் மூலமாக நிறைய நபர்கள் வந்து காவிரியிலிருந்து நீர் எடுப்பதற்கு ஏதுவாக ஏகப்பட்ட வேலைகளையும் பார்த்திருக்காங்க. அதுல எடப்பாடி பழனிசாமியுடைய குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் பதினெட்டு பேர் இருந்திருக்காங்க. இதுலயும் எடப்பாடி பழனிசாமி அதிகாரத்தை பயன்படுத்தி கூடுதல் குதிரை திறன் கொண்ட மின் மோட்டார்களை தனக்கு வேண்டியவர்களுக்கு பயன்படுத்தும் வகையில் அனுமதி வழங்கி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அரசாணை பிறப்பித்ததாக புகார் எழுந்திருக்கிறது. இந்த அரசாணை ரத்து செய்ய கோரி சேலம் வெள்ளையபாளையத்தைச் சேர்ந்த செல்வம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருந்தார். அதில் சங்கத்தில் சேர்க்கப்பட்ட முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது குடும்பத்தினர் ஐந்து குதிரை திறன் கொண்ட மின் மோட்டார்களை மட்டுமே பயன்படுத்த முடியும். ஆனால் இருபத்தி ஏழு குதிரை திறன் கொண்ட மின் மோட்டார்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. நெடுங்குளம் நீரேற்று பாசன கூட்டுறவு சங்கத்தினர் காவிரியிலிருந்து தண்ணீர் எடுப்பதை மீட்டர் பொருத்தி கண்காணித்து முறைப்படுத்த உத்தரவிட வேண்டும் என கோரப்பட்டது. இந்த வழக்கை புதன்கிழமை விசாரித்த பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வு தமிழக அரசு, எடப்பாடி பழனிசாமி அவரது உறவினர்கள் உட்பட முப்பத்தி ஒரு பேர் பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிரடியான உத்தரவை போட்டு இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அது அவருடைய குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து பாத்தீங்கன்னா காவிரியிலிருந்து நீர் எடுப்பதற்காண்டி ஐந்து குதிரை திறன் கொண்ட மோட்டர்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக அதிகப்படியான குதிரை திறன் கொண்ட மோட்டர்களை பயன்படுத்தியிருக்கிறார். அதற்கு அரசாணையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வழங்கியிருக்கிறார். அது எப்படி அரசாணை வழங்க முடியும், அந்த அரசாணை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் தற்போது நீதிமன்றங்களிலே வழக்கு தொடுக்கப்பட்டது. அதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதற்கு நீதிமன்றத்தில் கண்டிப்பாக பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அது முப்பத்தி ஒரு பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஒரு பேரும் பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தற்போது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் அதிரடியான ஒரு தகவலை சொல்ல ஆரம்பித்தார். அடுத்தடுத்த பிரச்சனைகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு கூட சமீபத்திலே கலா தயாநிதி மாறன் அவர்களை அவதூறாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கிலும் நேரடியாக நீதிமன்றங்களிலே ஆஜராகி இருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.